Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பலன்கள் மற்றும் ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத மேச ராசிக்கு இப்போது பார்க்கலாம். சனி ஏழரை சனி ஆரம்பித்து மேசராசிக்காரவங்களுக்கு நடந்து கொண்டிருக்கும் நிலையில எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இதுவரையிலும் போய்கிட்டு இருக்கு. அதே நிலை தொடரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி வக்ரமானாலும் அதே ராசியில அதே நட்சத்திரத்துல தான் செல்ல போகிறார். அதனால 1-2 பாதங்கள் பின்னோக்கி வருவாரே தவிர பெரிய மாற்றங்கள் இல்லை. அதனால இதே நிலை நீடிக்கும். இதுவரையிலும் இருக்கின்ற நிலை அப்படியே நீடிக்கக்கூடிய ஓரளவிற்கு சனி வக்ரம் வரையில ஓரளவிற்கு நன்மைகள் தரக்கூடிய அமைப்புகளாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். சனி வக்ரம் என்பது 29ஆம் தேதி ஆனி மாதம் தொடங்கி கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை வக்ரம் தொடர்கிறது. 13/7/2025 அன்று தொடங்கி அன்று காலை 9:28 மணிக்கு தொடங்குகிற இந்த வக்ரமானது 4 மாதம் வரை நீடிக்கும். இந்த வக்ரத்தில் மேசராசிக்காரவங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுதுன்னு